ஹலோ, இன்னைக்கு மார்கழி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி. அதனால் காலையிலேயே சீக்கிரமாக எந்திரிச்சு இந்த குளிர்லேயும் கஷ்டப்பட்டு குளிச்சுட்டு கோலமெல்லாம் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பி போய் பார்த்தா அங்கே நம்மளுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கூட்டம். சரிடா சொர்க்கவாசலினா திறக்கல போகலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணா கோமாதா வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாரு. சரின்னு உள்ளே போய் பார்த்தா சாமி ஊர்வலம் போகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த ஊர்வலத்தில் நம்மளும் அப்படியே கலந்துக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு அந்த ஊர்வலத்திலேயே உள்ளே வந்து பார்த்தா சொர்க்கவாசல் திறக்கிற இடத்துல ஏகப்பட்ட கூட்டம். அப்படியே அடிச்சு பிடிச்சி நம்மளும் வெளியே வந்துட்டு சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ள மெதுவாக போய் ஒவ்வொரு சாமியாக வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு கடைசியாக வந்து ஐயர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அர்ச்சனையும் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா கோமாதாக்கு எல்லாரும் பழம் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னடான்னு சொல்லிட்டு நம்மளும் போய் அதே சாக்கில் ரெண்டு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு கோமாதா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. சரிடா எப்படியோ தரிசனம்லாம் நல்லபடியாக முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தா ஏகப்பட்ட க்ரௌடு. என்னடான்னு பார்த்தா அன்னதானம். சரிடான்னு சொல்லிட்டு நம்மளும் போய் அந்த அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செவன் ஓ கிளாக்கு தக்காளி சாதம் அங்கேயே முடிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டாடா.